வாழ்க வளமுடன். சுதந்திரத்திற்கு சில வருடங்களுக்கு முன்பிருந்தே இந்துக்களும் முஸ்லிம்களும் மோத ஆரம்பித்து விட்டனர். இதன் உச்சகட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் லாகூர், கராச்சி, கல்கட்டா, பஞ்சாப் போன்ற பல இடங்களில் இரத்த ஆறு ஓடியது. இதற்கு என்ன காரணம்? இதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய பிரிவினை தான். இந்த இந்திய பிரிவினையின் போது என்ன நடந்தது, ஏன் நடந்தது, இதற்கு யார் யார் காரணம், இது எப்படி மக்களை பாதித்தது என்று பல விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு இந்தியனாக நாம் இதை, இந்த வரலாற்றை, இந்த இரத்த சரித்திரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டால்தான் இனி ஒரு முறை இது போன்ற ஒரு கேவலமான நிகழ்வு நம் நாட்டில் நிகழாத வண்ணம் நாம் நம்மை தற்காத்து கொள்ள முடியும் என்பது என் நம்பிக்கை. அதற்காகத்தான் உங்களுக்காக இந்த வீடியோவை நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவின் முடிவில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இதுவரை நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இரத்த சரித்திரத்தை காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் பிரிட்டனுக்கு புதிய பிரதமராக தொழிலாளர் கட்சியின் கிளெமெண்ட் அட்லி என்பவர் பிரதமராக பொறுப்பேற்றார். இதற்கு முன் இருந்தவர் வின்ஸ்டன் சர்ச்சில். இவர் பழமைவாத கட்சியை சேர்ந்தவர். புதிதாக நியமிக்கப்பட்ட கிளெமெண்ட் அட்லி இந்தியாவிற்கு வைஸ்ராயாக லூயி மவுண்ட்பேட்டனை தேர்வு செய்து இந்தியாவிற்கு அனுப்பி வைத்தார். மவுண்ட்பேட்டனுக்கு கொடுக்கப்பட்ட முக்கிய வேலை பொறுப்பு என்னவென்றால் இந்தியாவை இந்தியர்களிடமே ஒப்படைப்பது. தகுந்த தலைவர்களிடம் இந்தியாவை ஒப்படைத்துவிட்டு அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆட்சி செய்ய வழிமுறை செய்துவிட்டு வருவது தான் மவுண்ட்பேட்டனுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பொறுப்பு. இந்தியன் வைஸ்ராயாக பொறுப்பேற்றுக் கொண்ட மவுண்ட்பேட்டன் எல்லா முக்கிய தலைவர்களுடன் பேசினார். முகமது அலி ஜின்னா, முஸ்லீம் லீக்கின் தலைவர் முகமது அலி ஜின்னா தனக்கு தனி நாடு, முஸ்லிம்களுக்கான தனி நாடு கண்டிப்பாக கொடுத்தே தீர வேண்டும் என்று ஒரே நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று கொண்டிருந்தார். இந்த கருத்தை காந்தியிடம் சொல்லி இதற்கு என்ன செய்வது என்று கேட்டார். காந்தியின் கருத்து என்ன என்பதையும் கேட்டார் மவுண்ட்பேட்டன் அவர்கள். அதற்கு காந்தி, இல்லை, என்னால் இந்தியா பிளவுபடுவதை பார்க்க முடியாது. ஏன் அப்படி பிளவுபட வேண்டும்? வேணுமென்றால் முழு இந்தியாவையும் முஸ்லீம் லீக்கே ஆளட்டும், ஜின்னாவே பிரதமராக இருக்கட்டும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னார் காந்தியடிகள். இதை கேட்ட மவுண்ட்பேட்டன் மிகவும் சந்தோஷம் அடைந்தார். சரி, பிரச்சனை முடிந்த முடிந்து விட்டது, ஜின்னா ஆளட்டும், மற்றவர்களெல்லாம் காந்தி சொன்னால் ஒப்புக்கொண்டு விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் நேருவை போய் சந்தித்தார், பட்டேலை போய் சந்தித்தார் மவுண்ட்பேட்டன் அவர்கள். ஆனால் அவர்கள் இருவரும் இந்த காந்தியின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர்.
நாங்கள் எவ்வளவோ தியாகங்கள் செய்துவிட்டோம், அவர்கள் பிரிந்து போக எங்களுக்கு மனம் இல்லைதான், ஆனால் அவர்களிடத்தில் இந்தியாவை ஒப்படைக்க முடியாது என்று உறுதியாக சொல்லிவிட்டார்கள் நேருவும் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களும். மறுபடியும் இந்த கருத்தை கொண்டு போய் ஜின்னாவிடம் சொன்னார் மவுண்ட் பேட்டன் அவர்கள். ஜின்னா அவர்கள், காந்தி சொல்வதை ஏற்க முடியாது, நாங்கள் எப்படி இந்துக்களுடன் ஒன்றாக வாழ முடியும், எங்கள் கலாச்சாரம், மதம், உணவு எல்லாமே இந்துக்களிடமிருந்து வேறுபட்டது, எங்களால் அவர்களுடன் இணைந்து ஒரே நாட்டில் வாழ முடியாது, அதனால் எங்களுக்கு நிச்சயம் தனி நாடு கொடுத்தே தீர வேண்டும் என்று கட்டாயமாக சொல்லிவிட்டார் ஜின்னா அவர்கள். சரி, இப்பொழுது சுதந்திரத்திற்கு முன்னால் ஒரு அறுபது எழுபது வருடங்கள் இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருந்தது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். இந்தியா என்றால் அப்பொழுதைய இந்தியா பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் இணைந்த ஒரு இந்தியா. இந்த அறுபது எழுபது ஆண்டுகளில் Congress எப்பொழுது, Indian national Congress எப்பொழுது உருவானது, Muslim league எப்பொழுது உருவானது, முக்கியமான தலைவர்கள், அவர்களின் கொள்கைகள், இதையெல்லாம் சுருக்கமாக பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி எட்டு அன்று ஆலன் ஹியூம் என்ற ஆங்கிலேய அதிகாரி ஒருவர் உருவாக்கியதுதான் Indian national Congress. ஒரு ஆங்கிலேயன் எப்படி இந்தியன் நேஷனல் காங்கிரஸை உருவாக்கினார், அதற்கு என்ன அவசியம் என்று நாம் யோசிக்க வேண்டும். அதுதான் அவருடைய சாதுரியம். அவர் என்ன நினைத்தார்? இந்தியாவில் பல இயக்கங்கள், தீவிரவாத இயக்கங்கள் உருவாகி கொண்டிருந்தன. பல பேர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தீவிரமாக சுதந்திர போராட்டங்களில் ஆங்காங்கே ஈடுபட்டு கொண்டிருந்தனர். இதை முறியடிக்க ஏற்படுத்தியதுதான் Indian national Congress. அவர் என்ன நினைத்தார்? தமக்கு அடக்கமான சில தலைவர்களை வைத்து ஒரு எதிர்க்கட்சியை, ஒரு எதிர் இயக்கத்தை ஆரம்பிக்க வேண்டும். அதை இந்தியா முழுவதும் பிரபலப்படுத்தி அதற்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இயக்கம் என்ற பிம்பத்தை ஏற்படுத்தினால் மற்ற இயக்கங்கள் எல்லாம் பலம் இழந்து போய்விடும் என்று நினைத்தார். இந்த Congress இன் முக்கிய தலைவர்கள் ஆங்கில அரசுக்கு இணக்கமாக இருப்பார்கள். இவர்கள் அவ்வப்போது கேட்கும் ஒரு ஒரு சில கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்து விட்டால் இந்திய மக்கள் எல்லாம் இது ஒரு பலமான இயக்கம் என்று நினைப்பார்கள். ஆனால் இந்த இயக்கம் நமக்கு ஒரு கைப்பாவையாக இயங்கும் ஒரு இயக்கம் இயக்கமாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த Indian national Congress. Indian national காங்கிரஸின் ஆரம்ப கட்ட தலைவர்களாக இருந்தவர்கள் தாதாபாய் நவ்ரோஜி, சுரேந்திரநாத் பானர்ஜி போன்ற தலைவர்கள். இவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு மிக இணக்கமாகவும் ஆங்கில ஆட்சியே நம் இந்தியாவை காக்க வந்த ஆட்சி என்ற எண்ணத்திலும் தான் செயல்பட்டார்கள். இவர்கள் இந்துக்களின் பிரத்யேக ஒரு அமைப்பாகத்தான் இந்த Congress ஐ நடத்தி கொண்டிருந்தார்கள். மனு போட்டு கெஞ்சி கூத்தாடி மன்றாடி ஆங்கிலேயர்களையும் ஆங்கில அரசையும் புகழ்பாடி சில கோரிக்கைகளை யாசித்து பெறும் பழக்கத்தை தான் அப்பொழுது Congress கடைபிடித்து வந்தது. இதே சமயம் இந்தியாவில் சமூக சீர்திருத்த அலையும் பலமான ஆன்மீக அலையும் வீசத் தொடங்கியது. இதற்கு காரணமானவர்கள் ராஜாராம் மோகன் ராய், தயானந்த் சரஸ்வதி சுவாமிகள், விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், அரவிந்தர், பாரதியார் மற்றும் பலர். இந்த அலையை கவனித்த முஸ்லிம்கள், இந்த நாடு இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்குமானது, ஆனால் இந்த தலைவர்கள் எல்லாம் இந்துக்களை பற்றியே பேசுகிறார்கள், இந்து மதத்திற்கே முக்கியத்துவம் அளிக்கிறார்கள், நம்மை ஓரம் கட்டுகிறார்கள் என்ற எண்ணம் பலமாக முஸ்லிம்களுக்கு எழுந்தது. இந்த தலைவர்கள் எல்லாம் இந்து மதத்தின் கலாச்சாரத்தையும் புனிதத்தையும் பாரம்பரியத்தையும் மட்டுமே பேசினார்கள். அதனால் முஸ்லிம்கள், இங்கு நாமும் தானே இருக்கிறோம், நம் கலாச்சாரத்தை பற்றி இவர்களுக்கு அக்கறை இல்லை, அதனால் நம் மதத்தையும் கலாச்சாரத்தையும் பேணி காக்க வேண்டுமானால் நாம் இவர்களோடு இருக்க முடியாது என்ற உணர்விற்கு தள்ளப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் Congress இரண்டாக உடைந்தது. ஒன்று மிதவாத இயக்கம், மற்றொன்று தீவிரவாத இயக்கம். மிதவாத இயக்கத்திற்கு தலைவராக கோபாலகிருஷ்ண கோகலே இருந்தார். பின்னாளில் காந்தி, பட்டேல், நேரு போன்றவர்களெல்லாம் இந்த மிதவாத இயக்கத்தில்தான் இருந்தார்கள். இவர்கள் சாத்வீக முறைப்படி போராடினார்கள். ஆனால் தீவிரவாத இயக்கத்தின் தலைவரான பாலகங்காதர திலகர் சுயராஜ்யமே எங்கள் பிறப்புரிமை என்றார். அவருக்கு பிறகு லாலா லஜபதி ராய் போன்ற தலைவர்கள் உருவாகினார்கள். அதேபோல் இங்கே தமிழகத்தில் வ உ சி அரவிந்தர் போன்றவர்கள் எல்லாம் இந்த இயக்கத்தில் இருந்தார்கள். இந்த இரு பிரிவுகளிலும் முஸ்லிம்கள் ஒன்ற முடியவில்லை. ஏனெனில் ஏனெனில் மிதவாதிகளுக்கு இந்தியாவின் சுதந்திரம் தேவையில்லை. ஆங்கிலேயர்களிடமிருந்து பெறப்படும் சில சலுகைகளே போதுமானதாக இருந்தது. அதனால் இவர்களுக்கு அது பிடிக்கவில்லை. அதேபோல் தீவிரவாத இயக்க தலைவர்களும் தீவிர ஹிந்து மதவாதியாக இருந்தார்கள். அதனால் இவர்களுடனும் முஸ்லிம்களால் இணைந்து செயல்பட முடியவில்லை. முஸ்லிம்கள் பாபர் தோற்றுவித்த அற்புதமான இந்த சகாப்தம் இப்படி இந்த ஆங்கிலேயர்களால் முற்று பெற்று விட்டதே என்று கலங்கினார்கள். ஆங்கிலேயர்களும் முஸ்லிம்களை அடக்கி ஒடுக்கி கீழ்த்தரமாகத்தான் நடத்தினார்கள். இது அவர்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த சமயத்தில் நம் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்றால், நம் கலாச்சாரத்தை மதத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நமக்கென்று ஒரு இயக்கம் இருக்க வேண்டும் என்று நினைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு டிசம்பர் முப்பதில் டாக்காவில் உள்ள ஷாஹாபாத் என்னுமிடத்தில் முஸ்லிம்களை ஒன்று கூட்டினார் நவாப் விகார் உல் முக் என்பவர். அந்த கூட்டத்தில் பிறந்ததே Muslim league என்ற இயக்கம். பின்னர் இந்த முஸ்லிம் லீக்கின் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் தலைவரானார் ஜின்னா. இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு வருவோம். ஜின்னா அவர்களின் பிடிவாதத்தால் காந்தியை தவிர அனைவரும் பாகிஸ்தான் கோரிக்கையை ஏற்றார்கள். அதற்கு ஆங்கிலேயர்களும் ஒப்புக்கொண்டார்கள். இதன் பிறகு மூன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முறைப்படி மாலை ஏழு மணிக்கு வானொலியில் மவுண்ட்பேட்டன், நேரு, ஜின்னா ஆகியோர் சுதந்திரத்தை பற்றியும் இரு நாடாக இந்தியா பிரிக்க போக பிரிக்கப்பட போகிறது என்ற அறிவிப்பையும் புதிய நாடாக முஸ்லிம்களுக்கான நாடாக பாகிஸ்தான் உருவாகப் போகிறது என்பதையும் நாட்டு மக்களுக்கு தெரிவித்தார்கள். அடுத்தது பாக பிரிவினை நடக்க வேண்டும் அல்லவா? அந்த பாக பிரிவினைக்காக ஒரு முஸ்லீம் ஒரு இந்து என்று இருவரிடம் அந்த பொறுப்பை கொடுத்தார்கள். ஒருவர் சௌத்ரி முகமது, இன்னொருவர் எச் எம் பட்டேல் அவர்கள். இவர்களின் கீழ் ஒரு குழு உருவாக்கப்பட்டது. அந்த குழுவின் வேலை எல்லா அசையா சொத்துகளையும் அவர்கள் கணக்கிட்டு அதை பிரிக்க வேண்டும். ஒரு பகுதி இந்தியர் இந்தியாவிற்கும் இன்னொரு பகுதி பாகிஸ்தானுக்கும் பிரித்து தர வேண்டும். அந்த பொறுப்பு இந்த இருவரிடமும் தரப்பட்டது. பேங்குகளில் உள்ள தங்கம், பணம் போன்றவற்றை பிரிக்க வேண்டும். எல்லா அரசு அலுவ அலுவலகங்களில் உள்ள உடைமைகளை பிரிக்க வேண்டும். பென்சில் முதல் கார் வரை பிரித்தாக வேண்டும். இதில் பல பிரச்சனைகள், மோதல்கள் ஏற்பட்டது. இந்த பிரிவினையை பிடிக்காத இந்துக்கள் பாகிஸ்தான பாகிஸ்தானை தானே கேட்டீங்க, கொடுத்தாச்சுல, ஓடிப்போங்க என்று முஸ்லிம்களை அடித்து விரட்டினார்கள். முஸ்லிம்களில் ஒரு சாரார் எங்களுக்கு தாஜ்மஹால் அவசியம் வேண்டும், உங்களுக்கு அது இனி பயன்படாது, எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று கேட்டார்கள். அதேபோல் இந்து மக்களில் சிலர் சிந்து நதி எங்களுடைய புனித நதி, அது எங்களுக்கு வேண்டும், எப்படியாவது அதை எங்களிடம் கொடுத்து விடுங்கள் என்று நாக்கூசாமல் கேட்டார்கள்.
அடுத்தது ஒரு முக்கிய பிரிவு, அது மக்களை பிரிப்பது. பரம்பரை பரம்பரையாக இந்த மண்ணில் வாழ்ந்த மக்களை பிரிப்பது என்பது அவ்வளவு சுலபமா? அதுதான் இந்த பிரிவினையின் ஒரு பெரும் பிரச்சனையாக இருந்தது. எல்லா அரசு ஊழியர்களிடமும் கேட்டார்கள், நீங்கள் இங்கேயே வேலை செய்ய போகிறீர்களா அல்லது அந்த நாட்டிற்கு போக போகிறீர்களா என்று. இதில் பெரும்பாலான முஸ்லிம்கள், நாங்கள் ஜின்னாவின் ஆட்சியில் முஸ்லிம் நாடான பாகிஸ்தானுக்கு தான் செல்வோம் என்று பாகிஸ்தானுக்கு செல்ல விழைந்தார்கள். அதே போல பாகிஸ்தான் பகுதியில் இருந்த இந்துக்களும் நாங்கள் இந்தியாவிற்கு செல்ல விரும்புகிறோம் என்றார்கள். ஆனால் சில முஸ்லிம்கள் இந்தியாவிலேயே தங்கினார்கள். அதே போல் மிகச்சில இந்துக்களும் பாகிஸ்தானிலேயே தங்க விருப்பப்பட்டார்கள். இது நடந்த பிறகு இராணுவத்தை பிரிக்க வேண்டும். ஆனால் இராணுவத்தில் பல தரப்பட்டவர்கள், ஆங்கிலேயர்களும் சீக்கியர்களும் இந்துக்களும் முஸ்லிம்களும் வேலை செய்து வந்தார்கள். இதை பிரிப்பது மிகவும் கடினமாக இருந்த காரணத்தினால் ஒரு வருடம் ஒரு ஆங்கிலேய அதிகாரியின் மேற்பார்வையில் இதை இந்த இராணுவத்தை பொதுவாக வைக்கலாம், இது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் பொதுவாக செயல்படும் என்ற முடிவிற்கு வந்தார்கள். ஆனால் இதை ஜின்னா ஒப்புக்கொள்ளவில்லை. அதனால் அந்தந்த வீரரின் விருப்பத்திற்கேற்றபடி அவர்களின் இடம் முடிவு செய்யப்பட்டது. பாகிஸ்தானிலிருந்து நிறைய இந்துக்கள் இந்தியாவிற்கும், இந்தியாவிலிருந்து நிறைய முஸ்லிம்கள் பாகிஸ்தானுக்கும் குடிபெயர்ந்தார்கள். இங்கேயே சில முஸ்லிம்கள் இருக்கவும் செய்தார்கள். பிரிவினையின் அடுத்த முக்கியமான வேலை பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான எல்லையை தீர்மானிப்பது. இந்த வேலைக்காக நியமிக்கப்பட்டவர்தான் சர் சிரில் ராட்கிளிஃப் என்பவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மாதம் இந்த வேலைக்காக நியமிக்கப்பட்டார். இவர் ஒரு லாயர். ஆகஸ்ட் பதினைந்துக்குள் இந்த வேலையை முடிக்க வேண்டும் என்பது ஆங்கில அரசின் கட்டளை. பாகிஸ்தான் என்ற பெயர் ஜின்னாவால் எப்பொழுது முன்மொழியப்பட்டதோ அப்பொழுது முதல் மோதல்கள் ஆரம்பித்து விட்டன இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில். மேற்கு பஞ்சாபிலிருந்து பல சீக்கியர்களை அடித்து இந்தியாவிற்கு துரத்தினார்கள் முஸ்லிம்கள். மூவாயிரத்துக்கும் அதிகமான சீக்கியர்கள் இதனால் கொல்லப்பட்டனர். அப்பொழுது ஆரம்பித்த இந்த இந்து முஸ்லிம் வன்முறை தீ இன்னும் முற்றிலுமாக அணைந்ததாக தெரியவில்லை.